கர்த்தருக்கு பிரியமானவர்களே, இன்றைக்கும் உலகமெங்கும் ஃபாதர்ஸ் டே கொண்டாடப்பட்டு கொண்டிருக்கிறது. நாமும் கூட கொண்டாடி கொண்டிருக்கிறோம். அநேகர் வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸில் தகப்பனுடைய போட்டோவை வைத்து ஹாப்பி ஃபாதர்ஸ் டே என்று சொல்லுகிறோம். ஆனால் நாம் அப்படிப்பட்ட தகப்பனுக்கு நல்ல பிள்ளைகளாய் நடக்கிறோமா என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டிய நேரம் இது. ஃபாதர்ஸ் டே என்று சொன்னவுடன் ஒரு கதை எனக்கு ஞாபகம் வருகிறது. அதை சொல்லி இந்த நாள் தியானத்தை நான் துவங்க விரும்புகிறேன். ஒரு முறை ஒரு பென்சில் எரேசரிடம் பார்த்து சொன்னதாம், என்னை மன்னித்து விடு என்று. அந்த எரேசர் அதற்கு திருப்பி கேட்டதாம், ஏன் நான் ஏன் உன்னை மன்னிக்க வேண்டும் என்று. அதற்கு பென்சில் சொன்னது, இல்லை, நான் ஒவ்வொரு முறையும் தவறு செய்யும் போதெல்லாம் உன்னுடைய உதவியினால் தான் என் தவறு திருத்தப்படுகிறது. ஆனால் அதற்காக நீ கொஞ்சம் கொஞ்சமாக உன்னையே இழந்து கொண்டிருக்கிறாயே, அதற்காகத்தான் என்று சொன்னதாம் பென்சில். அதற்கு அந்த இரேசர் சிரித்து கொண்டு சொன்னதாம், என் தவறுகளை திருத்துவதற்காகவே நான் உருவாக்கப்பட்டிருக்கிறேன். இது என்னுடைய வேலை, ஆகவே நான் இதை சந்தோஷமாய் செய்கிறேன். நீ இதை நினைத்து வருந்தாதே என்று சொன்னதாம். எனக்கு பிரியமான தெய்வ பிள்ளைகளே, நம்முடைய தகப்பனும் இப்படித்தான் இருக்கிறார். அதிலும் பரம தகப்பன் அப்படியே இதை போலத்தான் இருக்கிறார். நாம் எவ்வளவோ தவறு செய்யும் போது அவர் நம்முடைய தவறுகளை மன்னிக்கும்படியாய் அவரையே தந்திருக்கிறார். நாம் பாவம் செய்யும் போதெல்லாம் நம் பாவம் மன்னிக்கப்பட அவருடைய இரத்தத்தை தந்திருக்கிறார். சிலுவையை சுமந்திருக்கிறார். இப்படி நமக்காக அவர் அடிக்கப்பட்டு கொண்டே இருக்கிறாரே, எதற்காக தெரியுமா? நம்முடைய பாவங்களை கழுவும்படியாய், நம்முடைய பாவங்களை துடைக்கும்படியாய் அவர் இவ்வளவாய் பாடுபட்டு கொண்டிருக்கிறார். எனக்கு பிரியமான தேவ ஜனமே, நம்மை மீட்பதற்காக அவர் அவரையே கொஞ்சம் கொஞ்சமாய் இழந்து கொண்டிருக்கிறார். எனக்கு பிரியமான தேவ ஜனமே, இந்த உலகத்திலும் அநேக பெற்றோர்கள் அப்படித்தான் இருக்கிறார்கள். பிள்ளையை திருத்த வேண்டும் என்று எவ்வளவோ காரியங்களை செய்கிறார்கள். ஒரு சிலர் தன் தகப்பனுடைய காரியங்களை பார்த்து மாறி விடுகிறார்கள். ஒரு சிலர் எவ்வளவு நாள் ஆகியும் மாறாமலே இருக்கிறார்கள். அதனால் பெற்றோருடைய வயது போய்விடுகிறது. ஒரு சிலர் மரித்தும் போய்விடுகிறார்கள். அப்படி மரித்து போனதற்கு பின்பு ஐயோ, நான் என் தகப்பனை பார்த்து கொள்ளவில்லையே என்று அழுது ஒரு பிரயோஜனமும் இல்லை. ஆகவே இருக்கின்ற காலத்தில் அவர்களை அதிகமாய் நேசியுங்கள். அவர்களுக்கு செய்ய வேண்டிய காரியங்களை சரியாய் செய்யுங்கள். ஏனென்றால் நம்முடைய பிழை திருத்தப்படுவதற்காக பெற்றோர்களும் சரி, நம்முடைய பரம தகப்பனும் சரி, அவரையே தந்திருக்கிறார் என்பதை நாம் மறந்து போகக்கூடாது. இதைத்தான் 103ஆம் சங்கீதம் 13ஆம் வசனம் சொல்லுகிறது. தகப்பன் தன் பிள்ளைக்கு இரங்குகிறது போல கர்த்தர் தமக்கு பயந்தவர்களுக்கு இரங்குகிறார். ஆம், எனக்கு பிரியமான தேவ ஜனமே, ஒரு தகப்பன் எப்படி தன் பிள்ளையின் தவறுகள் மாற்றப்படும்படியாய், மன்னிக்கப்படும்படியாய், அவன் நல்ல நிலைமைக்கு வரும்படியாய் அவர் அநேக காரியங்களை செய்கிறாரோ, அதே போல ஆண்டவரும் நமக்கு செய்கிறார். அவர் நல்ல தகப்பனாய் இருந்து நம்முடைய பிழைகளை திருத்தும்படியாய் அவர் தன்னையே தந்திருக்கிறார். இதை மறவாமல் அந்த நல்ல தகப்பனுக்கு ஏற்ற நல்ல பிள்ளைகளாய் இருப்போம். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.